Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி கிட்ஸில் இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்ச ஒரு சூப்பரான ஃப்ரை ரெசிபி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். துளி கூட மசாலா உதிராமல் எண்ணெய் ஜாஸ்தி குடிக்காமல் ஒரு அருமையான ரெசிபிங்க. இதை வந்து நீங்கள் சைடிஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாங்க. ஈவினிங் டைமில் ஸ்கூல்லேருந்து வர்ற பசங்களுக்கு இந்த மாதிரி செய்து கொடுத்தீங்கன்னா வேணும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நல்லா மொறு மொறுன்னு சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு cauliflower fry தாங்க நம்ம இன்றைக்கி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க அந்த டேஸ்டான ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு மீடியம் சைஸை விட கொஞ்சம் பெரிய சைஸ் காலிஃப்ளவர் எடுத்துருக்கிறேன். இது வந்து ஒரு 400 கிராம் அளவு இருந்தது. இதுக்குரிய மெஷர்மெண்ட் தான் நான் இன்றைக்கி சொல்கிறேன். காலிஃப்ளவரை முதல்ல தண்டு பகுதியை தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் தண்டோடு வச்சுருந்திங்கன்னா ரொம்ப நாள் வரைக்குமே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சா கெட்டு போகாது. தண்டை கட் பண்ணி எடுத்துகிட்டு பூவை தலைகீழாக கவுத்தி வச்சுட்டு நைஃப் வச்சு இந்த மாதிரி சர்க்கிள் ஷேப்பில் கட் பண்ணிங்கன்னா வெறும் பூ மட்டும் தனியாக வந்துடும், நடுவில் இருக்கிற தண்டு வந்து தனியாக வந்துடும். இந்த டிப்ஸை யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தண்டெல்லாம் தனியாக கட் பண்ணிவிட்டு காலிஃப்ளவரை இந்த மாதிரி சைஸில் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி வந்து கொதிக்க வச்சுருக்கிறேன். இது கூட ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சத்தூளும் 2 ஸ்பூன் அளவு கல்லுப்பும் சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவரில் பார்த்திங்கன்னா நிறைய பூச்சி இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, காலிஃப்ளவரில் பூச்சி நிறைய வைக்குன்றதுனால நிறையவே மருந்து தெளிச்சிருப்பாங்க. அதெல்லாம் க்ளீன் பண்ணணுன்னா கண்டிப்பாக இந்த மெத்தடை நீங்கள் செய்து தான் ஆகணும். இந்த ரெசிபிக்கு மட்டும் இல்லைங்க, காலிஃப்ளவர் வாங்கி நீங்கள் எந்த ரெசிபி செய்தாலுமே கண்டிப்பாக இந்த ஸ்டெப்பை செய்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்போ தான் ரொம்பவே நல்லது. கட் பண்ண காலிஃப்ளவரெல்லாம் இந்த கொதிக்கிற தண்ணியில் போட்டுடலாம். போட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. தண்ணி வந்து ரொம்ப கொதிக்க வேண்டாம். நல்லா கொதிக்கிற தண்ணியில் மஞ்சளும் உப்பும் கலந்துட்டு அதில் பூவை போட்டு ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடலாம். அந்த தண்ணி வந்து பூவில் எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுடுங்க. ஒரு நிமிஷம் அப்படியே வச்சுட்டு நார்மல் வாட்டரில் பூவை இன்னொரு முறை கழுவி எடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிருங்க. இதில் இருக்கிற பூச்சி, மருந்து தெளித்த ஸ்மெல்லு எல்லாமே போயிருங்க. பூவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போ இதை வந்து ஒரு ஸ்டெயினர் வச்சு நல்லா ஸ்டெயின் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணியே இருக்கக்கூடாது, அந்த மாதிரி நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. ஒரு அகலமான பாத்திரத்தில் 2 ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் அளவு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. இது கூட காரத்துக்கு பார்த்திங்கன்னா நான் காஷ்மீரி சில்லி வந்து 1 ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். இது வந்து காரம் இருக்காது, ஆனால் நல்லா கலர் கொடுக்கும். அதில் 1 ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவு மட்டும் நார்மல் சில்லி பவுடர் சேர்த்துருக்குறேன். இது வந்து கொஞ்சம் காரம் கொடுக்கும். இது கூட 1 ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் அளவு மிளகுத்தூள், 1 ஸ்பூன் அளவு சீரகத்தூள். இது எல்லாத்துக்கும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு பேஸ்ட் மாதிரி பதத்துக்கு பசைஞ்சு எடுத்துக்கலாம்.
தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து எடுங்க. தண்ணி வந்து ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா பூவில் வந்து எண்ணெய் குடிக்கிற மாதிரி ஆகிடும். அதனால் கரெக்டான பக்குவத்தில் நீங்கள் பசைஞ்சு எடுத்திங்கன்னா மசாலா வந்து துளி கூட உதிரவே உதிராதுங்க. இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்கள் ஒரு முறை காலிஃப்ளவர் செய்து பாருங்கள். அவ்வளவு டேஸ்ட்டாக நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். எண்ணெயும் குடிக்காது, மசாலாவும் உதிரவே உதிராது. பாருங்கள், இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும் மாவு. கையில் எடுத்து பார்த்திங்கன்னா மாவு வந்து நல்லா நின்று விழணும். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. இது கூட நம்ம ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கிற காலிஃப்ளவர் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கை வச்சு எல்லா பக்கமும் மாவு வந்து நல்லா கோட்டிங் ஆகி வர்ற மாதிரி பரட்டி விட்டுக்கோங்க. நீங்கள் கரண்டியில் பசஞ்சிங்கன்னா சரியாக வராது. கை வச்சு நல்லா பரட்டி விடுங்க. பாருங்கள், மாவு வந்து பூவில் வந்து எல்லா பக்கமும் நல்லா பட்டு வந்திருக்கு. எல்லா பக்கமும் நல்லாவே கோட்டிங் ஆகிருக்கு. இப்போ பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். எண்ணெய் வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் சூடு பண்ணிக்கோங்க. நீங்கள் எப்பயுமே காலிஃப்ளவரை ஃபஸ்ட்டு பொரிக்கும் போது எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கணும். பூ எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. காலிஃப்ளவர் பொரிக்கும் போது ஹை ஃப்ளேம்லேயோ இல்லை லோ ஃப்ளேம்லேயோ வச்சு பொரிக்கக்கூடாதுங்க. அந்த மாதிரி செய்திங்கன்னா லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிரும். ஒரு மாதிரி சவ சவன்னு இருக்கும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சட்டுன்னு தீஞ்சு போயிடும். உள்ளக்கெல்லாம் நரிச்சு நரிச்சுன்னு இருக்கும். அதனால் முதல்ல போடும்போது ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் மாற்றிடுங்க. அது மாதிரி இதை போட்ட உடனே நீங்கள் திருப்பி விட வேண்டாம். ஒரு ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே அந்த எண்ணெயிலேயே வேகட்டும். அதுக்கப்புறமா நீங்கள் திருப்பி விட்டிங்கன்னா மசாலா பார்த்திங்கன்னா துளி கூட உதிரவே உதிராது. கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக ஒரு ஒரு பீஸாக ரெண்டு ரெண்டு பீஸாக பரட்டி பரட்டி விடுங்க. எல்லா பக்கமும் நல்லா வெந்து வரட்டும். இதுக்கு எண்ணெயும் துளி கூட குடிக்கவே குடிக்காதுங்க. அதே நேரம் மசாலாவும் உதிராது. நீங்கள் பரட்டும் போதே தெரியும் உங்களுக்கு மசாலா துளி கூட உதிர்ந்துருக்காது. இப்போ ஒரு 2 நிமிஷம் பக்கம் ஆயிடுச்சு. காலிஃப்ளவர் வந்து நல்லாவே குக் ஆகி வந்துருச்சு. எண்ணெயோட சலசலப்பும் நல்லாவே குறைஞ்சிருச்சு பாருங்கள். நான் பரட்டும் போது பார்த்தாலே தெரியும் மசாலா வந்து உதிரவே உதிரலைங்க. காலிஃப்ளவரும் நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்குது. அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டான ஒரு கிறிஸ்பியான காலிஃப்ளவர் ரெசிபி ரெடி பண்ணிட்டோம். எவ்வளவு ஈஸியாக ரெடி பண்ணியிருக்கோம் பாருங்கள். ஈவினிங் டைமில் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையான ரெசிபிங்க. இதை வந்து ஒரு டிஷ்யூ பேப்பரில் வச்சு போட்டுட்டிங்கன்னா எக்ஸஸாக இருக்கிற எண்ணெயெல்லாம் எடுத்துரும். பார்க்கும்போதே சாப்பிட்ணும் போல் இருக்குல்ல, அவ்வளவு மொறு மொறுன்னு ரொம்பவே அருமையாக வந்திருக்குங்க. இதே மாதிரி மீதம் இருக்கிற காலிஃப்ளவரையும் பொரித்து எடுத்துடலாம். எண்ணெய் பாருங்கள் எவ்வளவு கிளியராக இருக்குன்னு சொல்லிட்டு. அது மாதிரி ஊற்றின எண்ணெயும் துளி கூட குறையவே இல்லை. இதே மெத்தட்லேயே மீதம் இருக்கிற காலிஃப்ளவர் எல்லாத்தையும் பொரித்து எடுத்துடலாம்.
பாருங்கள், எல்லாத்தையும் நான் பொரிச்சு எடுத்துட்டேன். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. உள்ளே எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், பூவும் நல்லா வெந்திருக்கு. மசாலா வந்து வெளியில் உதிரவே இல்லை, எல்லா பக்கமும் நல்லா கோட்டிங் ஆகிருக்கு. குழந்தைங்க கிட்டெல்லாம் கொடுத்தோன்னா ஒரு பீஸ் கூட மிச்சம் வைக்கவே மாட்டாங்க. பாருங்கள், மசாலா வந்து பூவில் வந்து எல்லா பக்கமும் நல்லாவே கோட்டிங் ஆகிருக்கு. நான் சொன்ன ரேஷியோலேயே நீங்கள் மாவெல்லாம் மிக்ஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கும் செய்கிறதுக்கு அருமையாக வருங்க. இந்த டேஸ்டான கிறிஸ்பியான காலிஃப்ளவர் ரெசிப்பியை நான் சொன்ன மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.